அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொலியில் எதற்கு உங்க கூட நான் இணைந்திருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், AMA with Mahendran, ask me anything with Mahendran. இந்த நிகழ்வில் நம்ம தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை கற்றுக்கிட்டே வரோம். முக்கியமாக trainers, coaches, expert, small business owners எல்லாருக்குமே பயன்படக்கூடிய பல்வேறு விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டு வரோம். அதில் மிக மிக முக்கியமாக இப்போ வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்கை பற்றி கற்றுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி வகுப்புக்கான அழைப்புதலுக்கு தான் உங்களை வந்து இந்த காணொலியில் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு முகநூலில் ஒரு நேரலை செய்ய கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான பயிற்சி வகுப்பு 17 ஜூலை 2024 தமிழ்லையும், 18 ஜூலை 2024 வந்து 11 மணிக்கு, ரெண்டுமே 11 மணிக்கு தான் காலை, அது ஆங்கிலத்திலையும் நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். இதில் நம்ம வந்து என்ன கற்றுக்கிற போகிறோம்னா, இந்த என்ன டூல் யூஸ் பண்ண போகிறோம், OBSன்றது, அதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி வெரிஃபை பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணி எப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்கிற போகிறோம். இது மட்டும் இல்லாமல் அப்படி நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறப்ப எப்படி பேரலாக அதை உங்களை லோக்கலாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம், அந்த சோர்ஸஸை நீங்கள் எப்படி பயன்படுத்தி அடுத்து வந்து உங்களுடைய மற்ற பிளாட்ஃபார்மில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இதை ஃபேஸ்புக்கில் நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறேன் அப்படின்னா அதை வந்து எப்படி நான் என்னுடைய யூடியூப்பில் பயன்படுத்திக்கலாம், இந்த மாதிரி ரீபர்பஸ்க்கும் பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே நம்ம கற்றுக்கிற போகிறோம். இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே நான் வந்து அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து அதுக்கு முன்னாடியே நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதில் வந்து என்ன ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, அதுக்கான OBS உடைய இணைய முகவரி நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு இருக்க நேரத்தில், அதாவது இந்த நேரத்தில் கற்றுக்கிற முடியல, அதை பயன்படுத்தி நீங்கள் கற்றுக்கலாம். ஒருவேளை இந்த செஷனுடைய ரெக்கார்டிங் வேணும்னு அப்படின்னு நீங்கள் முயற்சி தேவைப்பட்டால் கூட நீங்கள் வந்து என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். அது மூலமாக நான் வந்து உங்களுக்கு ரெக்கார்டிங் அனுப்பி வைக்கிறேன். அது நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு கூட செயல்படலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். இந்த பயிற்சி வகுப்பு குறைந்தபட்சம் 90 நிமிடங்கள் இருக்கும் அப்படின்றத நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த பதிவு செய்ய விருப்பப்படுறவங்களுக்கு மட்டும் நான் சில தகவல்களை இப்போ பகிர்ந்துக்கிறேன். அவங்களுக்கு வந்து நம்ம இணைய முகவரி கீழே கொடுத்துருக்கோம், அதை பயன்படுத்தி தான் நீங்கள் பகிர்ந்துக்கணும். அந்த இணைய முகவரியில் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக உள்ளே வந்த உடனே உங்களுக்கு ஃபஸ்ட் டாப்லேயே வந்து உங்களுக்கு பதிவு செய்கிறதுக்கான ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துருக்கோம். ஆஸ்க் மீ எனிதிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே வந்த உடனே பதிவு செய்கிறதுக்கான ஆப்ஷன் அங்கேயே கொடுத்துருக்காங்க. தமிழ் செஷன் போட்டு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஆங்கிலத்தில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக தனியாக ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் நேம் இதை கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி, இந்த பயிற்சி வகுப்பு பற்றி அறிமுக காணொலிகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ரெண்டுலையுமே இருக்குது, அதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். கீழே என்ன செஷன்ற தகவல் இருக்குது, அதுக்கு டேட்டு என்னன்றது இங்கே இருக்குது. இன்னொரு பல்வேறு இடங்களில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். மொத்தம் 3 இடத்துல இருக்குது, அதை எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கலாம். இதை தவிர நீங்கள் என்னென்ன வகுப்புகள் எடுக்க போகிறோம் அப்படின்ற தகவல்களும் இங்கே இருக்கும். இனி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இந்த OBS பற்றி கொஸ்டின்ஸ் இருக்குனாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை மற்ற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் இதில் வச்சிடலாம். அதை அடிப்படையாக வச்சு நம்ம அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். சரி, நீங்கள் பதிவு பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான அக்சஸ் வந்து உங்களுக்கு இமெயில், அதாவது பதிவு செய்த இமெயிலே உங்களுக்கு வந்துடும். இது இல்லை அப்படின்னா learn.mytechacademy.comல போயிட்டு நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி, உள்ளே போனீங்கன்னா வீடியோ கால் அடுத்து உங்களுக்கு எப்போ இருக்குது அப்படின்ற தகவலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அல்டிமேட்டாக நீங்கள் வந்து அந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். அவ்வளோதான், ஈஸி தான். நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு பயன்பெறணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம அடுத்த பயிற்சி வகுப்பில் நேரடியாக சந்திப்போம். தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை கற்றுக்கலாம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு நம்மளான பங்களிப்பை தொடர்ந்து செய்வோம் அப்படின்ற விஷயத்தை இந்த சமயத்தில் சொல்லிக்கிட்டு அடுத்த நேரலையில் அடுத்த பயிற்சி வகுப்பில் உங்களை நேரடியாக சந்திக்கிறேன். Facebook live streaming using OBS இதுதான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க சந்திப்போம். நன்றி, வணக்கம்.